சந்தியா ராகம் சீரியல் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கதிர் மாயா கிட்டேயும் ஜானகி கிட்டேயும் இந்த கார்த்தியை நான் பார்த்தேன், குருவரனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறதுக்குள்ளே அவன் எங்கேயோ தப்பிச்சு ஓடிட்டான். தனா வாழ்க்கையை சேவ் பண்ணணுன்னா கார்த்தியை வந்து கண்டுபிடிச்சி ஜெயிலில் அடைச்சாதான் சரிப்பட்டு வரும் அப்படின்னோடனே மாயா கண்டிப்பாக தப்பு செஞ்சவன் என்னைக்கா இருந்தாலும் மாட்டியே தீருவான், எத்தனை நாள் பதுங்க முடியும் அப்படின்னோடனே உடனடியாக நம்ம கார்த்தி குற்றவாளின்னு நிரூபித்து ஜெயிலில் தள்ளணும் மாயா, அப்போ தான் தனாவும் கதிரும் சந்தோஷமாக வாழ்வாங்க, அவன் வெளியில் இருக்கிற வரைக்கும் இவங்களால வாழ முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. குருவரன் எல்லாத்தையும் பார்த்துப்பாரு, ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு மாயா சொன்னதுக்கப்புறம் தனா கொலுசை காணுமே அப்படிங்கிற மாதிரி தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரகுராம் என்ன மாயா என்ன தனா அப்படின்னு கேட்டோன்னே, நீங்கள் என் பர்த்டேக்கு வாங்கி கொடுத்த கொலுசு காணும் அப்படின்னோடனே வீட்டில் தான் எங்கேயாவது இருக்கும் அப்படின்னு ரகுராம் சொல்ல, நான் வீடு முழுக்க தேடிட்டேன் கிடைக்கல, நீ எங்கேயாவது வெளியில் போனியா அப்படின்னு கேட்க, ஆமாம் நேற்று என் ஃப்ரெண்டை பார்க்க பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போனேன்ப்பா, அப்போ அங்கே தான் தொலைஞ்சிருக்கும் போல இருக்குது அப்படின்னு தானா யோசிச்சுட்டு இப்போ என்ன பண்ணுறதுன்னு, ஒரு கொலுசு தானம்மா விடுமா வேற புதுசாக வாங்கிக்கலாம் இன்னொன்று, அது எனக்கு நீங்கள் ஆசையாக கொடுத்ததாச்சே என்னொன்னா பார்த்துக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ரகுராம் சொல்ல கதிர் இது எல்லாத்தையும் கேட்டுட்டு அப்புறம் நைட்டு சரி நீ போய் தூங்கு, நைட் டைம் ஆயிடுச்சுன்னு ரகுராம் சொல்ல தனா வந்து தூங்குறாங்க. பக்கத்தில் கதிர் எப்படியாவது அந்த கொலுசை தேடி எடுக்கணும்னு டார்ச் அடிச்சுக்கிட்டு அந்த இடத்துல போய் தேடி பார்க்குறாரு. அப்போ பேப்பர் போடுறவங்க எதுக்கு வராங்க, என்னென்னா தேடுறீங்க அப்படின்னோடனே, இல்லை ஒரு சின்ன பொருளை தொலைச்சிட்டேன் அதான் தேடி வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கதிர் திரும்பவும் தேடுறாரு. அப்போ அந்த கொலுசு வந்து கிடச்சிடுது. எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. அங்கே லிங்கத்தை வந் லிங்கம் கார்த்தியை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு தனியாக ஒரு வீட்டுக்குள்ளே வந்திருக்காரு. அப்போ கார்த்தி இங்கே யாரும் வரமாட்டாங்களே, நான் இங்கே இருக்கிறது யாருக்கும் தெரியாதுல்லன்னொன்னே, கண்டிப்பாக தெரியாது, இது நமக்கு தெரிஞ்சவங்க வீடு தான், இங்கேயே தங்கிக்கன்னொன்னே அந்த கதிர் என்ன பல முறை அடிச்சிட்டான், அவனை இந்த தடவை நான் பழி வாங்கியே தீரணும், நாலு ஆள் ரெடி பண்ணுங்க, அவனை கை காலெல்லாம் அடித்து முறிச்சு போடணும் அப்படின்னு சொன்னோன்னே, டேய் நீ எதுவும் தனியாக செய்யாத, அப்புறம் உங்கள் அத்தைக்கு தெரிஞ்சால் ஏற்கனவே என்ன பலார்னு கன்னத்தில் ஒரு அறை விட்டாங்க, திரும்பவும் தெரிஞ்சால் என்னை என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது, நீ ஏன் எதுவும் செய்யாத அப்படின்னோடனே, இல்லை எனக்காக நீங்கள் இந்த ஒரு விஷயம் மட்டும் எனக்கு ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படின்னோடனே, இங்கே பாரு இது மாதிரி ஏதாவது பண்ணான்னா உன்னை வெளியூருக்கு அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே, வெளியூர்லாம் நான் போகமாட்டேன், இங்கே இருந்து அந்த கதிரையும் தான் தனாவையும் வந்து பிரிக்கணும், அதுதான் என்னோட நோக்கமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி தம்பி நான் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு லிங்கம் போயிடுறாரு. ஜானகி விசேஷத்துக்கு கிளம்புறாங்க. அப்போ மாயாவையும் கூட்டிகிட்டு போகிறாங்கிற மாதிரி பாட்டிக்கிட்ட சொல்லும்போது பத்மா வராங்க. இவளை எதுக்கு நீங்கள் விசேஷத்துக்கு கூட்டிகிட்டு போகிறீங்க, என்ன விசேஷத்துக்கு போகிறீங்கன்னொடனே, பக்கத்து தெருவில் ஒரு பொண்ணு வயசுக்கு வந்திருக்கா, அந்த விசேஷத்துக்கு தான் போகிறேன், அதுக்கு எதுக்கு இவளை கூட்டிகிட்டு போகிறீங்க இவளும் மருமக தானே பத்மா, அதனால் கூட்டிகிட்டு போய் தானே ஆகணும், இவளும் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்லன்னொன்னே இவளை நான் மருமகளாகவே ஏற்றுக்கலையேன்னு பத்மா சொல்ல, சீனு அவளை கல்யாணம் பண்ணியிருக்கான், இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது பத்மானோடனே அந்த இடத்துல மணி வராரு. மாயா என்கிட்ட சீனு ஃபோனில் பேசிக்கிட்டு தான் இருக்காரு, யார் என்னை ஏற்றுக்கலன்னு எப்படி நீங்கள் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் மாயா உன்னை ஃபோனில் விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்கான் என் பையன் அப்படிங்கிற மாதிரி மணி வந்து சொல்கிறாங்க. என்ன கதை விடுறீங்களா அப்படின்னு பத்மா கேட்க, மாயா வந்து மணிக்கிட்ட கண்ணை காமிக்கிறாங்க. சீனு என் நினப்பாக தான் இருக்கான், என்கிட்ட ஃபோனில் நல்லா பேசுகிறான் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் வந்து செய்கையால் சொல்லிட்டு பத்மாவை வந்து வெறுப்பேற்றுறாங்க. சே என்ன ரொம்ப வெறுப்பேற்றுற வேலைலாம் வச்சுக்காதீங்கன்னு பத்மா சொன்னோன்னே சரின்னு சிவராமன் வராரு. அங்கே மாயா ஜானகியை கூப்பிட்டுட்டு அவங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிடுறாங்க. தனா எந்திரிச்சு பார்க்கும்போது கொலுசு வந்து அங்கே கிடச்சிடுது. அவங்க காலுக்கு கீழே தரையில் வந்து இருக்கும். அதை பார்த்துட்டு கொலுசை எடுத்துகிட்டு போய் அப்பா கொலுசு கிடச்சிடுச்சு அப்படின்னு சந்தோஷமாக சொல்கிறாங்க. என்னம்மா கொலுசு கிடச்ச சந்தோஷத்தில் இருக்கியே அப்படின்னோடனே, ஆமாப்பா எனக்கு கிடச்சிருச்சு, எங்கே இருந்தது அப்படின்னு ரமணி பாட்டி கேட்க, அப் கொலுசு நான் நம்ம ரூம்லேயே தான் இருந்தது, நான் தான் சரியாக தேடாமல் விட்டுட்டேன் போல் அப்படின்னேன். சரி எப்படியோ கிடச்சிடுச்சுல்ல, ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ அந்த பேப்பர் போடுற பையன் வீட்டுக்கு வராங்க. பத்மா கோலம் போட்டுட்டு இருக்கும்போது என்ன பேப்பரை கொடுத்துட்டு கிடச்சிடுச்சா பொருள், நைட்டு கதிரண்ணை வந்து நால் ரோடு பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட தேடிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன அவன் தேடி இருக்க போகிறான், என்ன பொருளுன்னொன்னே அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அவனே வெட்டியாக அந்த வீட்டில் தண்டை சோறாக சாப்பிட்டுக்கிட்டு ஊரை சுற்றிக்கிட்டு இருக்கான், அவனை பற்றி என்ன இருக்குது தேடுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பத்மா உள்ளே போயிடுறாங்க. இதை வந்து தனா காதில் வாங்கிடுறாங்க. அப்போ என்னோட கொலுசை வந்து கதிர் தான் தேடி கண்டுபிடிச்சி எடுத்ததா அப்படின்னு சொல்லிட்டு கொலுசை வந்து போடலான்னு திரும்ப பெட்டில் உட்காந்து போட போகிறாங்க. அப்போ கதிர் வந்து எந்திரிச்சிடுறாரு. என்ன உனக்கு சந்தோஷமா, கொலுசு கிடச்சிருச்சா, ரொம்ப ஃபீல் பண்ணல அப்படின்னோடனே, ஆமாம் இங்கே தான் இருந்திருக்கு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னோடனே கொலுசை போடுறாங்க. இந்த கொலுசு டைட்டாக இருக்குது, என்னால் போட முடியல அப்படின்னு சொல்கிறாங்க தனா. சரி நான் வேணா ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு கதிர் கேட்க அப்புறம் போட சொல்கிறாங்க. கதிர் வந்து காலில்.